ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ப்ரோமோ என்னென்னு பார்த்தீங்கன்னா சோழனும் நிலாவும் வந்து காரில் பேசிக்கிறாங்க. இந்த மாதிரி அப்பா சொன்ன மாதிரி அந்த உயிர் வீட்டில் இருந்தால் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி நிலா வந்து கேட்குறாங்க. சரி எதுக்கோ போய் பார்த்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு சோழனும் நிலாவும் பார்த்தீங்கன்னா நைட்டில் யாருக்குமே தெரியாமல் செவுரு ஏறி குதிச்சிட்டு இருக்காங்க. ஏணியெல்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா செவுரு ஏறி குதிக்கிற மாதிரி காட்டுறாங்க. காட்டிட்டு யாருக்கும் தெரியாமல் அந்த உயிர் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சோழன் பார்த்தீங்கன்னா குதிச்சு செக் பண்ணிட்டு இருக்காரு. நிலாவும் என்ன கிடைச்சதா அப்படின்ற மாதிரி கேட்டுகிட்டே இருக்காங்க. அந்த டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக சோழனோட பெரியப்பா பார்த்தீங்கன்னா, அதாவது நடேசனோட அண்ணா பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் கூட வராரு. அந்த உயிர் வந்து அவங்க எடுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம எடுக்கணும், அந்த வீடு நம்மளுக்கு தான் வரணும் அப்படின்ற மாதிரி அதை எடுத்தா கிழிச்சு போட்டுடணும் அப்படின்ற ஐடியாவோட அவர் பார்த்தீங்கன்னா ஒரு ஆளை கூட்டிக்கிட்டு அவரும் அதே வீட்டுக்கு வந்து பூட்டெல்லாம் திறந்துக்கிட்டு வர மாதிரி காட்டுறாங்க. இதை நிலா வந்து கண்டிப்பாக பாத்திர போகிறாங்க. அதுக்குள்ளே நம்ம சோழன் வந்து அந்த டாக்குமெண்ட்ஸை எடுப்பாரா, அதாவது அந்த உயிரை வந்து எடுத்துருவாரா, அதுதான் அடுத்த ப்ரொமோவாக இருக்குது. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த வீடு சோழன் கையில் தான் கிடைக்க போகுது. சோழனும் நிலாவும் தான் அந்த உயிரை எடுத்துகிட்டு போய் நம்ம நடேசன் கிட்ட கொடுக்க போகிறாங்க. அதனால் அவர் ரொம்ப சந்தோஷப்பட போகிறாரு. கண்டிப்பாக அந்த வீடு பார்த்தீங்கன்னா நடேசன் குடும்பத்துக்கு தான் போய் சேரப்போகுது. அதுக்கு நடுவில் இந்த சஸ்பென்ஸ் வச்சுருக்காங்க. அவங்க பெரியப்பாவும் பார்த்தீங்கன்னா தேடுற மாதிரி காமிச்சிருக்காங்க. இந்த மாதிரியான சீன்ஸ் தான் அடுத்த வாரத்துக்கான ப்ரொமோவாக போட்டிருக்காங்க. உங்களில் எத்தனை பேருக்கு பார்த்தீங்கன்னா நிலா சோழனோட பேர் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்றத கீழே கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். இவங்க ஜோடியாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கண்டுபிடிக்கிறது, இவங்க இப்போ அதிகமாக வந்து ரொமான்ஸ் காட்டுறது, இந்த மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்காம பேசிக்கிறது, இந்த மாதிரி சீன்ஸ்லாம் வந்து பார்க்கவே அழகாக இருக்குது. உங்களில் எத்தனை பேருக்கு ஐயனார் துணை சீரியல் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்றதையும் லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.